சுப்பாராவோட மனைவி இறந்து போயிட்டதுனால அவரோட பையனை பாத்துக்க யாருமே இல்லைன்னு சுப்பாராவ் மங்கம்மான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. மங்கம்மாக்கும் சுப்பாராவுக்கும் கூட ஒரு பையன் பிறந்தான். மங்கம்மா ரெண்டு பையனுங்களையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு. ரெண்டு பேரும் வளர்ந்து இப்ப பெரியவங்களா ஆனாங்க. ஒரு நாளைக்கு,
அம்மா, எனக்கு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்குமா. நாளையில இருந்தே கம்பெனியில ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க. நல்ல சம்பளமும் தரேன்னு சொல்லிருக்காங்க. நீ சரின்னா உடனே ஜாயின் பண்ணிடுறேன்.
ஆஹா, எவ்வளோ நல்ல வார்த்தை சொல்லியிருக்கறா நீனு. ஏண்டா வேலையில ஜாயின் பண்றதுக்கு கூட என்னோட பர்மிஷன் உனக்கு வேணுமா என்ன? நாளைக்கு நல்ல நாளா தான் இருக்கு, நாளைக்கே போய் ஜாயின் பண்ணிடுப்பா.
சரிங்கம்மா, அப்ப நாளையில இருந்தே நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறேன்.
அடுத்த நாள்ல இருந்தே தாமோதர் வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்படியே சில நாட்கள் வாரங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு மங்கம்மா, ஏன்பா வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டு சரிதான், சட்டு பூட்டுன்னு கல்யாணத்தையும் முடிச்சிடணும்ப்பா. உனக்கும் வயசாகுதுல்ல. ஒரு நல்ல சம்பந்தம் ஒண்ணு வந்திருக்கு. பொண்ணு நல்ல பொண்ணா, ஆனா படிப்பு தான் கொஞ்சம் கம்மி. பக்கத்து ஊர்ல இருக்காளாம்பா.
அம்மா, என்ன கேட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, அப்ப எனக்கும் சம்மந்தம் தாம்மா.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு தாமோதருக்கு மாதுரின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மாதுரி படிக்கலனா கூட வீட்டுல ரொம்ப நல்லா அற்புதமா சமையல் செய்வா. வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, அப்பா தாமோதர், நீ படிச்சு நல்ல வேலைக்கு போய் கல்யாணமும் ஆயிடுச்சுப்பா. உன் தம்பி இருக்கானே, அவன் படிக்கிறானா இல்லையான்னு கூட தெரியல. என் நேரமும் புத்தகமும் கையுமா இருக்கான். படிக்கிறது மண்டையில ஏறுதானும் தெரியலப்பா. அவனை என்னன்னு கொஞ்சம் கவனி. இன்னும் ஒரு காசு கூட அவன் சம்பாதிக்க ஆரம்பிக்கல.
அம்மா, அவனை நினைச்சு நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். அவ ரொம்ப தெளிவானவம்மா. சீக்கிரமாவே நல்ல வேலை கிடைக்கும் பாருங்க.
ஏதோ நீ சொல்றப்பா, நீ சொல்ற மாதிரி நடந்தாலே எனக்கு சந்தோஷம்தான். அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது சின்னவன் வீட்டுக்கு வந்து,
அம்மா, சந்தோஷமான விஷயம், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. இனி உங்களை நல்லா பாத்துக்க போறேன்.
டேய், இவ்வளோ நேரம் உன் அண்ணன் கிட்ட உன்னை பத்தி தாண்டா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ள சந்தோஷமான செய்தியோட வந்திருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா. என்னைக்குடா வேலையில ஜாயின் பண்ற? சம்பளம் எவ்வளோ? அண்ணன், இன்னும் 3 நாள்ல ஜாயின் பண்றேன். 30,000 ரூபாய் சம்பளம்னு சொல்லிருக்காங்கண்ணே. ரொம்ப சந்தோஷம்டா. உடனே போய் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டுல எல்லாருக்கும் கொடுக்கறேன். வாழ்த்துக்கள்டா.
அப்படி சொல்லிட்டு தாமோதர் உடனே போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு மங்கம்மாவோட அண்ணன் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
என்னம்மா மங்கம்மா, அண்ணன் இருக்கிறதே மறந்துட்டியா? அப்பப்ப வீட்டுக்கு வர்றது நல்லா இருக்குல்ல நீனு? எங்களை மறந்தே போயிட்ட போல இருக்கே.
அண்ண, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன திடீர்னு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயமா தான் வந்திருக்கேன். என் பொண்ணு படிப்பு முடிச்சிட்டு வந்துருவா இந்த ஊருக்கு. அதான் உன் சின்ன பையன் கூட இப்ப வேலைக்கு போறான்ல, உனக்கு எதுவும் இல்லைன்னா என் பொண்ண உன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு.
ரொம்ப சந்தோஷம் கேட்டதே. கண்டிப்பா என் பையனை உங்க பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். மங்கம்மா அவங்க ரெண்டாவது பையன் தினேஷ அவங்க அண்ணன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு நிறைய வரதட்சணையோட வீடு நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, என்னம்மா சின்ன மருமகளே, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? அதுவா அத்தை, இது வரைக்கும் இந்த மாதிரி வரகடுப்புல சமைச்சுலாம் நான் பார்த்ததில்ல. அக்கா இதுல தான் சமைக்கிறாங்க போல இருக்கே, அதான் இதுல எவ்வளவு புகை வருது என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓ, நீ பட்டணத்துல வளர்ந்த பொண்ணுல, அதான் இத பத்தியெல்லாம் உனக்கு தெரியல. இதுலதான் நாங்க சமைப்போம்மா, இதுல ருசி ரொம்ப நல்லா வரும் தெரியுமா? அது கேட்டோன்னே பானு உடனே அவ கணவர் தினேஷ் கிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருந்தா. என்னங்க இங்க பாருங்க, நான் எங்க அப்பா எனக்காக கட்டி கொடுத்துருக்க புது வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். என்னால் இங்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. அங்கே புது வீட்டில் அழகான கிச்சன், மாடுலர் கிச்சன் இருக்கும். பிடிச்சதை சமைச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் வரீங்களா இல்லையா என் கூட?
பானு, இப்ப என்ன ஆச்சுன்னுட்டு இந்த வீட்ல இருந்து அந்த புது வீட்டுக்கு போகணும்னு இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்க? நான் இந்த வீட்டுல தான் பிறந்து வளர்ந்தேன். இது எவ்வளவு அழகா இருக்கு பாரு. எல்லாரும் இங்க ஒத்துமையா ஒன்னா இருந்து சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு தனியா நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு அந்த வீட்டுல? எங்க அம்மா, அண்ணன், அண்ணின்னு எல்லாரும் நம்ம கூடவே இருக்காங்கல்ல.
இங்க பாருங்க, உங்களால எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வர முடியாதுன்னா எல்லாரையும் கூட்டிட்டு நம்ம அந்த புது வீட்டுக்கே போயிடலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு வீட்டுல என்னால வாழவே முடியாது. அது வரகடுப்புலலாம் சமைக்கிறீங்க, சச்சே நோ, என்னால முடியாதுங்க அப்படி சொல்லிட்டு பானு உடனே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அந்த புது வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருந்தா. நடக்கிற எல்லாத்தையும் மங்கம்மா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. தினேஷ கூட அவ கூட அதே வீட்டுக்கு வரணும்னு அடம் பிடிச்சா பானு. அப்போ தினேஷ் அவங்க அம்மா கிட்ட,
அம்மா, நீங்களும் எங்க கூட வந்து கொஞ்ச நாள் தங்குறீங்களாம்மா? உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்மா. பேசாம எங்க கூட நீங்களும் வந்து இருங்கம்மா. உங்களுக்கும் வேற இடத்துக்கு போன ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா?
டேய், நீ முதல்ல போய் அந்த வீட்டில் தங்குடா. நீ கொஞ்ச நாள் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா நான் அங்க வரேன் அப்படின்னு மங்கம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் தினேஷ் அந்த வீட்டுக்கு போய் பானுவோட இருந்தாரு. என்னாச்சு அத்தை, பானு எதுக்கு இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா? நம்ம அவளை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், யாரும் அவளை திட்ட கூட இல்லையே. யாரும் சண்டையும் போடல திட்டவும் இல்லம்மா. பானு பட்டணத்துல வளர்ந்த பொண்ணுல, இந்த மாதிரி வீட்டுல அவளுக்கு அட்ஜஸ்ட் பண்ண கஷ்டமா இருக்கான். பணக்கார வீட்டு பொண்ணு வேற, அதான் போயிட்டா. என்ன நடந்தாலும் அத்தை, நீங்க என்னை விட்டு போகவே கூடாது. நீங்க இருக்கிறது தான் எனக்கு தைரியமே.
நீ இப்படி சொல்றதே எனக்கு சந்தோஷம்தான் மருமகளே. ஆனாலும் அவங்களும் தனியா இருக்காங்க. என் பையன் வேற என்ன இருக்கணும் இருக்கணும்னு சொல்றான். ஒரு 2-3 நாள் போய் அவங்களோடய இருந்துட்டு வரேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா உன் கூட தானே இருக்க போறேன். அப்புறம் என்னம்மா, அதனால நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத. 2-3 நாள் தங்கிட்டு மறுபடியும் இங்கே வந்துருவேன். சரிங்க அத்தை, உங்களோட இஷ்டம்தான். மாதிரி தினமும் காலையில எந்திரிச்சு வரகடப்பை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தினமும் வேண்டிட்டு சமையல் செய்ய ஆரம்பிப்பா. இப்படி தினமும் பண்ணிட்டு இருந்தா. மாதிரியோட சமையலை தினமும் சாப்பிட்டு இருந்தாங்க அவங்க மாமியார். ஒரு 3-4 நாள் போய் சின்ன மருமக பானு வீட்டுல தங்கலான்னுட்டு அவளோட வீட்டுக்கு போனாங்க மங்கம்மா. அடடா அத்தை வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எங்க புது வீடு எப்படி இருக்கு? இந்த வீட்டுல எங்க கூடயே இருங்கத்தா. உங்களுக்கு தனி ரூம் இருக்கு. உங்களை நாங்க நல்லா பார்த்துப்போம். அதெல்லாம் சரிதாம்மா, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொடுமா போ. கண்டிப்பா அத்தை, வாங்க எங்க வீட்டுக்கு வந்து சுத்தி பாருங்க. என் கூட கிச்சனுக்கு வாங்க, உங்களுக்கு சூப்பரான காஃபி போட்டு தரேன். வாங்க அத்தை கிச்சனுக்குள்ள போலாம் அப்படின்னு பானு சொன்னோன்னா மங்கம்மா போய் உடனே அந்த கிச்சனை பார்த்தா. பார்க்கவே அழகா இருந்தது கிச்சன். ஆமாமா பானு, நீ சொன்ன மாதிரி கிச்சன் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், என் பையன் இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வரலையா? அதுவா அத்தை, அவரு ஆஃபீஸ் முடிச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆமா அத்தை, உங்க சொந்த பையன் என் கணவர் தானே? அப்ப நீங்க இங்க தானே இருக்கணும் எங்களோட. அதை விட்டுட்டு அந்த குடிசை வீட்டுல போய் ஏன் இருக்கீங்க? இங்க நாங்க நல்லா கவனிச்சுப்போம். நீங்க வசதியா இருக்கலாம். உங்களுக்கு நகையெல்லாம் கூட நான் வாங்கி தரேன்.
அம்மா வந்துட்டீங்களாமா? இந்த வீட்ல எங்களை பார்க்க வந்துட்டீங்களா? அம்மா உன் கையால ஏதாவது சமைச்சு கொடுமா. உன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, ப்ளீஸ்மா. சரிப்பா சரி, அதுக்கு என்னப்பா, அம்மா கையால சமைச்சிட்டா போச்சு. அம்மா அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என் கல்யாணம் பண்ணதுக்கு பார்ட்டி எங்க பார்ட்டி எங்கன்னு கேக்குறாங்கம்மா. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பார்ட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்னம்மா யோசிக்கிற அத பத்தி?
சரிப்பா தினேஷ், இதுல என்ன இருக்கு? உன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடு. உங்க அண்ணனை கூட கூப்பிடுப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு.
கண்டிப்பாமா, அண்ணன் இல்லாம எப்படி கூப்பிடுறது என்ன, அவனை கையோட கூட்டிட்டு வந்துடுறேன் இங்க.
அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. காலையிலே தினேஷ் கிளம்பி அவன் அண்ணனையும் அண்ணியையும் அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். எல்லாரும் பார்ட்டிக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. கிச்சனுக்குள்ள போய் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தே சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாதுரி பானு கிட்ட, பானு உன்னோட சமையலறை ரொம்ப அழகா இருக்கு, பாக்குறதுக்கே அழகா இருக்கு பானு. நான் பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து கட்டினேன் தெரியுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி. இப்படி அவங்க பேசிக்கிட்டே இருந்ததுல சமையலை கோட்டை விட்டாங்க. சமையல் எல்லாம் நாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப பானு, ஐயோ, இப்ப என்ன பண்றது? எல்லாமே தீஞ்சு போயிடுச்சே. வீடே வேற இப்படி கருப்பா மாறிடுச்சு. கெஸ்ட் எல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு. எப்படி சமைக்க போறேன்? கேஸ் ஸ்டவ்வும் இப்படி ஆயிடுச்சு. பானு, கவலைப்படாத, நான் உடனே நம்ம வீட்டுக்கு போய் சமைச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன். உடனே மாதுரி வீட்டுக்கு போய் அவளோட வர கடப்புல சமைச்சது அதை கொண்டு வந்து எல்லாருக்கும் பரிமாறினா. வந்திருந்த கெஸ்ட் எல்லாரும் அதோட ருசி ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க.
அண்ணி, ரொம்ப thanks நீ. உங்களாலதான் இன்னைக்கு நல்ல பேரே கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
அம்மாடி பானு, ஒன்னு சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதம்மா. நீ என்கிட்ட கேட்டல, தினேஷ் தானே என்னோட சொந்த பையன், அவன் கூட இல்லாம தாமோதரனோட வீட்டுல இருக்கீங்களேன்னுட்டு. தாமோதரனும் தினேஷும் எனக்கு சொந்த பையனுங்கிறது மாதிரி தான். தாமோதரன் எனக்கு பிறக்கலனா கூட அவன் என் சொந்த பையன்தான். ரெண்டு பேரையும் எந்த வித்தியாசமும் இல்லாம நானும் வளர்த்துருக்கேம்மா. இதோ மாதிரி கூட அப்படி நினைச்சதுனால தான் இன்னைக்கு உனக்கு கஷ்டம்னு வந்தபோது உடனே போய் உதவி செய்ய முடிஞ்சுது. ஒருவேளை அவ நீ ஒன்றும் என்னோட சொந்த ஓரவத்தி கிடையாதுன்னு நினைச்சிருந்தானா உதவி செஞ்சிருப்பாளா சொல்லு? குடும்பம்னா ஒத்துமையா இருக்கிறது தான். எனக்கு எந்த தங்கமும் நீ வாங்கி தர வேண்டாமா, ஒத்துமையா இருக்கிறதே எனக்கு பெரிய தங்கம்தாம்மா. என்னை மன்னிச்சிருங்க அத்தா, இவ்வளோ நாள் இதெல்லாம் புரியாமையே நான் வளர்ந்துட்டேன். இன்னிலிருந்து நம்ம எல்லாரும் ஒரே வீட்டிலே சந்தோஷமா வாழலாம். நரேந்திரபுரம்ன்ற ஊர்ல கேசவனும் அவரோட மனைவியும் அப்புறம் அவரோட அம்மாவும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கேசவன் ரொம்ப பதட்டமா வீட்டுக்கு வந்தாரு. அப்போ, என்னங்க ஆச்சு, பார்க்கவே பதட்டமா இருக்கீங்களே, என்னாச்சு? எப்பயும் சாதாரணமாக தானே வீட்டுக்கு வருவீங்க, இன்னைக்கு என்ன பதட்டமா வீட்டுக்கு வந்திருக்கீங்க? நீங்க இப்படி இருக்கிறத பார்த்து எனக்கு தாங்க பயமா இருக்கு. என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இப்படி பதட்டமா இருக்க? எப்பயும் இப்படி இருக்க மாட்டியே, அப்படி என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
ஒன்னும் இல்லம்மா, வேலையில இன்னைக்கு சின்னதா ஒரு பிரச்சனை. லாபம் சரியா வரலன்னு என்ன வேலையில இருந்து எடுக்க பாக்குறாங்க, எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு லாபம் வரலன்னா என் சம்பளத்துல இருந்து புடிச்சுப்பாங்களா, வேற வேலையில இருந்து எடுத்துட்டாங்கம்மா. அதாம்மா பயப்படுறேன், என்ன பண்ண போறோமோ.
ஏன்பா திடீர்னு உன்னை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க? இவ்வளோ நாள் நீ எவ்வளோ சின்சியரா ரொம்ப நல்லா உழைச்ச, நேர்மையாக உழைச்சன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியுமே. ஓனர்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் கேட்காம வந்த? நான் இவ்வளோ உழைச்சிருக்கேனே, ஏன் வேலையிலேருந்து தூக்குறீங்கன்னு நீ தானடா கேட்கணும். கேட்காம வந்தா பின்ன என்ன சொல்லுவாங்க? அவர்கிட்ட கேட்டு பாருடா.
அம்மா, லெட்டரை அனுப்புனதே என் மேனேஜர் தாம்மா. வேலையில இருந்து எடுத்ததா சொல்லி அவரு தான் லெட்டரே போட்டாரு. அப்படி இருக்கும் போது அவர்கிட்ட போய் நான் என்னன்னு கேட்க முடியும்? என்னன்னே புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. அது மட்டும் இல்லம்மா, இப்ப கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கூட அவங்க கொடுக்காம போயிட போறாங்கன்னு தோணுதுமா.
ஏங்க கவலைப்படாதீங்கங்க, வருடப்பருப்பு தமிழ் வருடப்பருப்பு அன்னைக்கு ஏதாவது வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆமாண்டா, தமிழ் வருஷ பருப்பு வருதுல, நல்ல வழி பிறக்கும். நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம்ல, கவலைப்படாதடா அப்படின்னு கேசவுக்கு எல்லாரும் ஆதரவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கேசவோட அம்மா, டேய் தமிழ் வருஷ பருப்பு வரப்போதில் பானையெல்லாம் செஞ்சு நான் விற்கலான்னு இருக்கேன். அது என்னவோ நல்ல லாபம் தரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அக்கம் பக்கத்தில் யாருமே பானை வியாபாரம் பண்ணுறதில்ல. நம்மளாவது பண்ணலான்னுட்டு ஒன்று ஐடியா ஒன்று தோணுதுடா.
என்னம்மா நீனு, வெளியில அவ்வளோ வெயில் இருக்கு. அப்படி இருக்கும்போது வெயில்ல போய் நீ வியாபாரம் பண்ணுவியா? நீ கஷ்டப்படுறத பார்த்து என் மனசு தாமா தாங்காது. வேண்டாமா, எதுக்கு இதெல்லாம்?
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே கௌசல்யாவோட அண்ணன் வந்தாரு. அவரு கேசவன் கிட்ட,
என்னப்பா கேசவா, என் தங்கச்சிய உன்னை நம்பி நான் கொடுத்தேன். நீ பாத்துக்கிற லட்சணம் இதானா? இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு வேற வேலை இல்லையாமே? கேள்விப்பட்டோன்னா மனசே சரியில்லை. இதுக்காகவா என் தங்கச்சிய உனக்கு நான் அவ்வளவு செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்? உங்களால என் தங்கச்சிய பாத்துக்க முடியலன்னா சொல்ல வேண்டியதானே? நான் இருக்கேன் அவளுக்கு. அண்ணன் நான் உயிரோட இருக்கும் போது அவ எதுக்கு கஷ்டப்படணும்? உனக்கும் உன் அம்மாவுக்கும் என் தங்கச்சி பாரமா இருந்தா இப்பவே சொல்லிடுங்க. அவ அண்ணன் நான் இருக்கேன். என் தங்கச்சிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மகாராணி மாதிரி பாத்துக்க நான் இருக்கேன் அவளுக்கு. இப்பவே சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறதா இருந்தா கூட்டிட்டு போறேன், இல்ல அவளை பாத்துக்க முடியும்னா பாத்துக்கோங்க. ஆமாடி கௌசல்யா, நீ இங்கிருந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்ல. அண்ணன் நான் இருக்கேன், உன்னை பாத்துக்க. என் கூட வந்துரு, நான் பாத்துக்கிறேன். ஐயோ என்ன மச்சான் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்க தங்கச்சியை பாத்துக்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளை நான் ராணி மாதிரி பாத்துப்பேன், என்ன நம்புங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, என் வேலையில எந்த திருட்டுத்தனமும் பண்ணல. அவங்க எதுக்கு எடுத்தாங்கன்னே எனக்கே தெரியல. அப்படி இருக்கும் போது என்ன எப்படி நீங்க குறை சொல்ல முடியும் சொல்லுங்க?
ஆமாம்ப்பா தம்பி, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிற? என் பையன் கேசவன் எந்த தப்புமே பண்ணல. எதுக்கு வேலையிலேருந்து எடுத்தாங்கன்னு எங்களுக்கே புரியல. இந்த வேலையில என்ன நல்ல வேலை கிடைக்கும். உன் தங்கச்சி எந்த விதத்துலையும் இங்கே கஷ்டப்பட மாட்டா. நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். உன் தங்கச்சி இங்கே நல்லாதான்ப்பா வாழ்வா. நான் அவளை என்னோட மருமகளாக பார்க்கல, என் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன். எந்த கவலையும் இல்லை. சீக்கிரம் அவனுக்கு வேலை கிடச்சி எங்கள் நிலைமை மாறும். நீ அவளை கூட்டிகிட்டு போகலாம் தேவையில்ல, நாங்களே எங்கள் பொண்ணை வச்சுக்கிறோம். எங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். நீ வந்து இந்த மாதிரி சொல்லாத.
சரிங்கம்மா, நீங்க சொல்றத நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க குடுக்கற வாக்க நான் நம்புறேன். என் தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கோங்க. ஒரு ஆதங்கத்துலதான் இங்க வந்தேன். அவ மேல இருக்கிற அக்கறையில தான் நான் இங்க வந்தேன். நான் பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. வீட்டுல நிறைய வேலை இருக்கு, ஆபீஸ்லயும் வேலை இருக்கு.
அதுக்கப்புறமா கௌசல்யாவோட அண்ணன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். அப்புறமா கேசவன்,
ஏமா அவர் அப்படி எல்லாம் பேசுனீங்க? அவர்கிட்ட அப்படியெல்லாம் எதுக்கு சொல்லணும்? அமைதியா இருக்க வேண்டியதுதானே. அவர் ஏதோ ஆதங்கத்துல கேட்டாரு.
அட போடா கேசவா, அவர் பாட்டுக்கு வந்து இப்படி பேசுறாரு. நம்ம பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கோம். அவர் தங்கச்சி மேல இருக்க அக்கறையில அவர் கேட்டாரு. நம்ம என்னடா பண்ண முடியும்? நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களாம் புரிஞ்சுக்கவா போறாங்க? வேலை எதுக்கு போச்சு எதுக்கு போச்சுன்னு கேட்டா உனக்கே தெரியல வேலை எதுக்கு போச்சுன்னு. அப்போ எனக்கு மட்டும் எப்படி தெரியுமா? அவர் புரிஞ்சுக்க தேவையில்ல. சரி சரிடா விடு, என்ன பண்றது, எல்லாம் நம்ம நேரம். சரி, இப்போது வருஷ பருப்பு வருதுல, நல்லா பூஜை பண்ணுவோம். நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைப்போம். நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் இனிமேல் நமக்கு நடக்க போகுதுன்னு நம்பு. கண்டிப்பாக நடக்கும். நீ சீக்கிரம் முன்னேறி ஒரு நல்ல உயர்ந்த ஒரு நிலைமைக்கு வருவ. புரிஞ்சுதா? கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசி. ஏதாவது வழி பிறக்கும். கடவுள் ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கும்டா. கௌசல்யா, இது உனக்குந்தாமா?
ஆமா அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான். கடவுள் அருளால பாருங்க, இந்த வருஷ பருப்புல இருந்து நல்லதே நடக்கும் அத்தை. நான் நம்புறேன் அதை. கடவுள் துணை இருக்காரு அத்தை.
நீயும் என்னோட சேர்ந்து பானை வியாபாரம் பண்ணு. கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோன்னா நல்ல லாபம் வரும்னு நினைக்கிறேம்மா.
அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குத்த, அது செஞ்சா நல்லா வரும்னு தோணுது.
என்னம்மா ஐடியா அது?
அத்தை, அது எங்கள் ஊரில் சின்ன சின்னதாக காய்கறி பச்சடி இதெல்லாம் செஞ்சு விற்பாங்க. அங்கேருந்து நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணோன்னா நல்ல லாபம் வரும்னு எனக்கு தோணுது அத்தை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வியாபாரம் பண்ணலாம் அத்தை. அது என்னவோ நல்லா ஓடும் தோணுது. இப்படி பண்ணலாமா அத்தை? ஒரு பக்கம் நீங்கள் பானை வியாபாரம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் புது வருஷ பருப்புக்கு தேவையான சாமான் வாங்குற வியாபாரம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஒரே இடத்துல ரெண்டும் கிடைச்ச மாதிரி இருக்கும் எல்லா ஜனங்களுக்கும். இப்படி இருக்கும் போது நல்ல லாபத்தை பார்க்கலான்னு எனக்கு தோணுது அத்தை.
கௌசல்யா, உண்மையிலேயே நீ சூப்பரான ஐடியா தான் கொடுத்துருக்க. சூப்பரான ஐடியா, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது பண்ண வேண்டிய சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும் இந்த வியாபாரத்தை.
இல்ல கௌசல்யா, வேண்டாம். நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இங்க வந்து என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதே பெரிய விஷயம். இப்ப நான் உன்னை ரோட்ல இந்த மாதிரி வியாபாரம் செய்ய விட்டுறத பார்த்தாங்கன்னா உங்க அண்ணனுங்க மறுபடியும் வந்து என்ன திட்டுவாங்க, தப்பா நினைப்பாங்க. வேண்டாமா, இதெல்லாம் வேண்டாம். எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன், நீ கஷ்டப்படாத.
என்னங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நம்ம வீட்டுக்காக நான் கஷ்டப்படாம யாருங்க கஷ்டப்படுவா? அதெல்லாம் எதுவும் இல்லை. யாராவது வந்து கேட்டா எல்லாத்தையும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். நீங்க இதுல வராதீங்க.
இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது. ஆம்பளை நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கஷ்டப்படணும் வெயில்ல அலைஞ்சு? நான் ஏதாவது வேலை தேடி பாக்குறேன், கண்டிப்பா கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க
அப்படின்னு அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது கேசவோட ஆஃபீஸ்ல இருந்து ஒருத்தர் அங்க வந்தாரு. அவரு அவங்க கிட்ட,
சார், இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் சார் வந்தேன்.
கேசவன் உடனே அந்த லெட்டரை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாரு. அவரு இப்படி சொன்னாரு.
நான் தான் எந்த தப்புமே பண்ணலையேப்பா, எதுக்கு இப்ப இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் வரி? நான் ஏதோ ரிசைன் பண்ணிட்டு போற மாதிரி லெட்டர் கொடுத்துருக்கீங்க, நீங்க தானே அனுப்பிச்சீங்க. இதெல்லாம் படிக்கும் போது எனக்கு பயம் ஏற்படாதா?
என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? அவங்க தான் எனக்கு இந்த லெட்டரை கொண்டு போய் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இதுல இருக்க விஷயம் கூட எனக்கு தெரியாது. என்ன கேள்வி கேட்டா எனக்கு எப்படி சார் தெரியும் விஷயம் எல்லாம்? அவங்கள கேளுங்க.
அப்படி சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் இதை நினைச்சு கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இது, ஏதோ கொஞ்ச நாள்ல திரும்ப வேலை கிடைச்சிரும்னு நினைச்சா இப்ப நீங்களே ரிசைன் பண்ண மாதிரி லெட்டரை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னங்க நிலைமை இது? எப்பங்க நம்ம நிலைமை மாறும்? நம்மளே இப்பதான் ஏதோ மனசு தேத்திக்கிட்டோம், அதுக்குள்ள இப்படியா? என்ன சொல்லி நான் உங்களை தேத்த போறேன்னே எனக்கு தெரியலங்க.
இல்ல இல்ல கௌசல்யா, எனக்கே ஒரே குழப்பமா தான் இருக்கு. இதை நான் சைன் பண்ணாதானே நான் ரிசைன் பண்ண மாதிரி அர்த்தம். இந்த ராஜினாமாவை நான் எடுத்துக்கல, ஏன்னா நான் ராஜினாமா பண்ணலையே, இவங்க தானே அனுப்புனாங்க. இதை நான் சைன் பண்ணாதான் அது நமக்கு பாதிக்கும். இதை பண்ணாம விட்டா என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இந்த மாதிரி நேரத்துல உனக்கு நாங்க உதவியா இருந்தாதான் வீட்டை நடத்த முடியும். நீ பாட்டுக்கு உன்னோட வேலையை பாரு, என்ன பண்ணலான்னு யோசி, ஏதாவது வழி பிறக்கும். நாங்க இந்த மாதிரி வருஷ பருப்புக்கு தேவையானதை வித்து காசு பண்ற வழியை பாக்குறோம்ப்பா.
அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் அவங்க நினைச்ச மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அத்தை, இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் மட்டும் வச்சு விற்போம். அப்படி வித்தாதான் நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க. நிறைய பேரை வாங்க வாங்க கொஞ்சம் விலையை ஏத்தலாம். இப்படி இருந்தாதான் நல்ல லாபமும் பார்க்க முடியும், எல்லாத்தையும் விற்கவும் முடியும். சீக்கிரமா எல்லாத்தையும் விற்கிறதையும் பார்க்கணும், லாபத்தையும் சம்பாதிக்கிறத பார்க்கணும், நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்கணும்.
சரி, நீ சொல்ற மாதிரி கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் வச்சு விற்கலாம்.
அப்படி கம்மியான விலையில கொஞ்சோண்டு லாபம் வச்சு வித்ததுனால நாளுக்கு நாள் அவங்க கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க. நல்ல வியாபாரமும் நடக்க ஆரம்பிச்சுது.
கௌசல்யா, நீ சொன்ன ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. கம்மியான லாபம், ஆனா கம்மியான விலையில பரவாயில்ல, எல்லா ஜனங்களும் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே படிப்படியா முன்னேறி காசு செலவு செய்யக்கூடாது, காசை சேர்த்து வைக்கிறத பார்க்கணும். கேசவனை மாத்தணும். அவன் நடந்தது எல்லாத்தையும் மறந்து இதுல கொஞ்சம் வந்து அவனும் கவனத்தை செலுத்துற மாதிரி பார்க்கணும். கண்டிப்பா நம்ம நிலைமை மாறும் பாரு.
சரிங்க அத்தை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு மாமியார் சொன்னதோ கௌசல்யாவும் மாமியாரும் சேர்ந்து கொஞ்சோண்டு காசுல புது வருஷ பிறப்புக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க, பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு புது வருஷ பிறப்பை சந்தோஷமா கொண்டாடினாங்க எல்லாரும். வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது கேசவன் ஆபீஸ்ல வேலை பார்த்தவரு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
ஐயா, உங்களை மறுபடியும் வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. உங்க கூட வேலை பார்த்தவங்க தான் திருடி இருக்காரு. தேவையில்லாம அந்த பழி உங்க மேல விழுந்திருக்கு. அது உங்களுக்கே தெரியாம. உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, உங்க மேல தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ரொம்ப நல்ல வார்த்தை சொல்லிருக்கப்பா, நல்லா இருக்கட்டும் நீனு, சந்தோஷம் எங்களுக்கு
அப்படின்னு கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா கேசவன் பழையபடி ஆபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாரு. வீடு நிலைமை மாறி எல்லாரும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாங்க.